பெரும் ஜோதி அருபெரும் ஜோதி தனி பெருங்கரணைய பெரும் ஜோதி சிவைய சிதம்பர ராமலிங்காய பரபரமனை நம சர்குருநாதா சண்முகநாதா அருபெரும் ஜோதி அகத்தீசாய நம ஓம் ஆறுமுகா அரங்கமகா தேசிகாய நம இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை காலை உணவாக வெண்பொங்கல் சாம்பார் வழங்கப்படுகிறது இன்றைய அன்னதான உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டியப்பேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள ஈசிஆர் சேவ மையம் ஆர் சோயா தொண்டு நிறுவனம் அதில் உள்ள ஆதரவற்றோர்கள் முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் மனநலம் பார்த்தவர்களுக்காக இந்த உணவு வழங்கப்படுகிறது இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு ரகுபதியாப அனுமதியம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கருப்பெட்டி அவர்கள் மகன் ராம்குமார் அண்ணன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஸை சகானா அவங்க இருக்கிறது யோச குழம்பத்தில் உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் அவங்க மேற்கொள்கிறாரி வெற்றியடைணும் அவங்க குடும்பத்தில் அமைதி யாரைக்கி ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மாதிரி குடும்பம் வாங்கி பயன் அடைங்க முருகா முருகான் சொல்லி சாப்பிடணுமா ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடி துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி ஓ மகதீசாயினம ஓ மாறுமுகா ரங்கமகாதேசிகாயினம முருகாசரணம்